ஹாய் சொல்லு தங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, எப்பவும் போல் மண்ணுக்குள்ளே விளையாடுற தங்கக்குட்டி வந்துட்டா. நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், அதில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க மண்ணுக்குள்ளே விளையாடுறது நல்லது அப்படின்னு சொல்லி. பாருங்க, சுத்தமான மண்ணு தாங்க, அழுக்கெல்லாம் இல்லை. கொஞ்ச நேரம் தான் விளையாடுவோம், ஒரு 10 நிமிஷம் விளையாட கூடுவேன், அப்புறம் தூக்கிட்டு போயிடும் வீட்டுக்குள்ளே. பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கூப்பிடுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதுதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மணி இப்போ 9 மணி ஆகுது. ஃபோன் பண்ணி கேட்டு கிளம்பணும், போய் கார் எடுத்துகிட்டு வரணும். கார் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் நேற்று சொன்னது ட்ரெஸ்லாம் நிறைய பேர் வந்து பண்ண சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக பண்ணலாம். லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீயாக காட்டி நிறைய பேர் பண்ணுறாங்க. அது மாதிரி நம்மளும் பண்ணி பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆனால் ஒன்று, எல்லாத்துக்குமே எல்லா பிஸ்னஸும் செட் ஆகிடாது. நம்மளுக்கு செட் ஆகிற வரைக்கும் போராடலாம், பார்க்கலாம். எங்க மயிலு? ஒரே ஜாலி தான், மண்ணுக்குள்ள விட்டுட்டா மெய் மறந்து விளையாட ஆரம்பிச்சிருவாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு பாய். <laughs> ஹாய். ஓகே. என்னம்மா என்ன தலைக்குட்டி விளையாடுது, என்ன அழகு. ஏய், அதெல்லாம் வாயில வைக்கக்கூடாது தங்கம். மண்ணு தின்ற போறேன்லாம் சொன்னீங்க, பக்கத்துலேயே இருந்து பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் விளையாட கூட்டிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆஹா, வாய்க்குள்ளெல்லாம் எதையும் போடக்கூடாது. குச்சி வச்சுட்டு அது கொடுக்க மாட்டேங்கிற பாருங்க குச்சியை. இந்த குச்சியை வச்சுட்டு பாருங்க, கொடுக்க மாட்டேங்கிறான், சின்ன குச்சியை வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.